இலங்கையின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று சந்திக்கப் போகும் இந்த பெண்மணி யார் என்று தெரியுமா? இவரது வாழ்க்கையில் நடந்த பெரும் சோகங்கள், கவலைகள், துக்கங்கள் எவையென தெரியுமா? வாருங்கள் பார்க்கலாம்.
Sorry ass D J.
Tamil தங்க புத்தகம் சேனலுக்கு அன்புடன் வருக. Please subscribe. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று பதினைந்தாம் திகதி உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டு இந்தியா செல்கிறார். அவர் இன்று முதல் பதினேழாம் திகதி வரை இந்தியாவில் தங்கியிருந்து பல்வேறுபட்ட உயர்மட்ட பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதியாக பதவியேற்ற பிறகு அவர் மேற்கொள்ளும் முதலாவது வெளிநாட்டு பயணம் இதுவாகும். இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்முவின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த விஜயத்தை மேற்கொள்கிறார். அதன்படி இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்மு மற்றும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து இருதரப்பு கலந்துரையாடல்களை நடத்தவுள்ளார். இந்திய அரசாங்கத்தின் பல அமைச்சர்களுடனும் ஜனாதிபதி இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை நடத்துவார். அத்துடன் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான முதலீட்டு மற்றும் வர்த்தக தொடர்புகளை மேம்படுத்தும் நோக்குடன் டில்லியில் நடைபெறும் வர்த்தக நிகழ்வொன்றிலும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கலந்து கொள்ள உள்ளார். இந்து சமுத்திர பிராந்தியத்தில் கடல் மார்க்கமாக இந்தியாவின் மிகவும் நெருங்கிய அயலுறவாக உள்ள இலங்கையானது இந்திய பிரதமரின் சாகர் நோக்கு, அதாவது பிராந்தியத்தில் அனைவருக்கும் பாதுகாப்பும் செழுமையும் மற்றும் இந்தியாவின் அயலுறவுக்கு முதலிடம் கொள்கையில் முக்கிய இடத்தினை கொண்டிருப்பதாக இந்திய உயர் ஸ்தானிகராலயம் விடுத்துள்ள அறிவித்தலில் தெரிவித்துள்ளது. இதேவேளை நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சர் ஹர்ஷன சூரியபெரும மற்றும் வெளிவிவகார மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் ஆகியோரும் இந்த விஜயத்தில் ஜனாதிபதியுடன் இணைந்து கொள்ள உள்ளார்கள். இது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களின் இந்திய விஜயத்தை பற்றிய ஒரு செய்தியாகும். இங்கே நாங்கள் முக்கியமான ஒரு செய்தியாக எடுத்துக்கொண்டிருப்பது என்னவென்றால், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு இந்தியாவுக்கான அழைப்பை விடுத்தவர் இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்மு ஆவார். யார் இந்த திரௌபதி முர்மு? இவரது சரித்திரம் என்ன? இவர் சாதித்தது என்ன? இவரது வாழ்க்கையில் நடந்த சோகங்கள், கவலைகள், துக்கங்கள் எவை என்பதை பற்றிய சிறு ஆய்வை மேற்கொள்வதுதான் இந்த பதிவின் முக்கிய நோக்கமாகும். திரௌபதி முர்மு இந்திய நாட்டின் பதினைந்தாவது ஜனாதிபதி. சுதந்திர இந்தியாவின் முதலாவது பெண் ஜனாதிபதி இவர்தான்.
இவருக்கு முன்னர் இந்தியாவின் பெண் ஜனாதிபதியாக பிரதீபா பட்டீல் இருந்தார். மேலும் இந்தியாவின் ஜனாதிபதிகளில் மிக குறைந்த வயதுடையவர் திரௌபதி முர்மு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபதாம் திகதி பிறந்தவர் முர்மு. தற்போது அவருக்கு அறுபத்தி ஆறு வயதாகிறது. இவர் பாரதிய ஜனதா கட்சியை, அதாவது பிஜேபியை சேர்ந்தவர். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நடந்த ஜனாதிபதி தேர்தலில் இவர் வெற்றி பெற்று இந்திய நாட்டின் ஜனாதிபதியாக ஆனார். அன்றிலிருந்து இன்று வரை இந்தியாவின் ஜனாதிபதியாக இருக்கிறார் திரௌபதி முர்மு. ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வரை அவர் ஜார்க்கண்ட் மாநிலத்தின் கவர்னராக பதவி வகித்தார். இவர்தான் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் ஆகக்கூடிய காலம் கவர்னராக பதவி வகித்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு வரை திரௌபதி முர்மு ஒடிஷா மாநிலத்தில் உள்ள ஒரு நீர்ப்பாசன திணைக்களத்தில் வேலை பார்த்தார். மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு வரை அவர் ஓர் ஆசிரியையாக ஆராய்ச்சி பாடசாலை ஒன்றில் கல்வி கற்பித்தார். திரௌபதி முர்மு பிறந்தது ஒடிஷா மாநிலத்தின் மயூர்பஞ்ச் மாவட்டத்தின் பைட்டா போசி என்னும் கிராமத்தில். இவரது தந்தையின் பெயர் பிராஞ்சி நாராயண் டுட்டு. இவர்கள் சந்தல் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள். திரௌபதி முர்முவின் இயற்பெயர் புட்டி டுட்டு. இவருக்கு திரௌபதி முர்மு என்று அவரது பள்ளிக்கூட ஆசிரியர்கள்தான் பெயரை மாற்றினார்கள். இவரது பெயர் பலமுறை மாற்றப்பட்டிருக்கிறது. கடந்த காலங்களில் துர்ப்பாடி, டோபிடி என்றும் இவர் அழைக்கப்பட்டார். அவரது தந்தையும் தாத்தாவும் கிராம சபையின் பாரம்பரிய தலைவர்கள். திரௌபதி முர்மு ரமாதேவி கல்லூரியில் கலை பட்டதாரி பட்டம் பெற்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது. திரௌபதி முர்மு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் சியாம் சரண் முர்முவை திருமணம் செய்து கொண்டார். சியாம் சரண் ஒரு வங்கியாளர். இந்த தம்பதியருக்கு இரண்டு மகன்களும் ஒரு மகளும் பிறந்தனர். திரௌபதி முர்முவுக்கு இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை ஒரு சொந்த வீடு கூட இல்லை என்பது இங்கே குறிப்பிட்டு கூறக்கூடிய ஒரு விஷயமாகும். திரௌபதி முர்மு தனது வாழ்க்கையில் எண்ணிலடங்காத சோகங்களை சந்தித்திருக்கிறார், இழப்புகளை கண்டிருக்கிறார். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தொடக்கம் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுக்குள், அதாவது ஆறு வருட காலத்துக்குள் அவரது குடும்பத்தில் பலர் இறந்து போனார்கள்.
அதில் அவரது கணவன், அவரது இரண்டு மகன்கள், அவரது தாய் மற்றும் அவரது ஒரு சகோதரன் என குடும்பத்தில் பலர் இறந்தபோதும் அந்த இரும்பு பெண்மணி அசையாது தன் கடமைகளில் கண்ணாகவே இருந்தார். அவரது ஒரு மகனின் பெயர் சிப்புன். அவர் பாதையில் நடந்த ஒரு விபத்தில் இறந்து போனார். அவரது மற்றைய மகனின் பெயர் லக்ஷ்மண். அவர் மர்மமான முறையில் அவரது வீட்டு படுக்கை அறையில் சடலமாக கண்டுபிடிக்கப்பட்டார். மேலும் அவரது கணவர் ஷியாம் சரண் மாரடைப்பால் காலமானார். அவரது தாயாரும் இறந்து போனார். அவரது தம்பி ஒருவரும் அந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுக்குள் இறந்து போனார். ஆக கணவர், இரண்டு மகன்கள், தனது தாய், தம்பி என பலரை இழந்தவர் திரௌபதி முர்மு. ஆனால் அவர் என்றுமே துவண்டு விடவில்லை. அத்தனை இழப்புகளையும் தாங்கிக் கொண்டு தனது நாட்டிற்கு தன்னால் முடிந்த சேவைகளை இன்றும் செய்து கொண்டிருக்கிறார். திரௌபதி முர்முவுக்கு தற்போது ஒரே ஒரு மகள்தான் இருக்கிறார். அவர் பெயர் இட்ஸ்ரீ முர்மு. அந்த மகளுக்கும் ஒரு மகள் இருக்கிறார். பணி தவிர்ந்த தனது ஓய்வு நேரங்களில் தனது பேத்தியுடன் சந்தோஷமாக பொழுதை கழிப்பதில் திருமதி முர்முவுக்கு அதிக ஆர்வம் என்றும் தெரிய வருகிறது. இத்தகு புகழ்பெற்ற வீர பெண்மணிதான் நமது நாட்டின் ஜனாதிபதியை தனது நாட்டுக்கு அழைத்திருக்கிறார். நமது நாட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஜனாதிபதியாக பதவியேற்ற பின் செல்கின்ற முதலாவது விஜயம் வெளிநாட்டு விஜயம் இதுவாகும். இன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க திருமதி திரௌபதி முர்முவை சந்திப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அரசியலையும் அறிவையும் ஆக்கப்பூர்வமான விடயங்களையும் உங்களுக்கு தருவதொன்றுதான் எமது நோக்கமாகும். நமது பதிவுகள் பிடித்திருந்தால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். மேலும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் செய்யுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, நன்றி, மிக்க நன்றி.